என் உயிரினில் கலந்துள்ள அனைத்து ஆன்மநேய சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கம். காதல் என்றால் என்ன? ஏன் மிருகங்களுக்கும் மனிதனுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு ஏன் வந்து இருக்குன்னா, காதல் தாங்க. எல்லா மிருகங்களும் எல்லா உயிரினங்களும் வாங்கக்கூடிய இடத்துல இருக்கு. ஆனா மனிதன் மட்டும்தான் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கான். இவன் என்ன கொடுக்கறான், மிருகம் என்ன வாங்குதுன்னா அதாங்க காதல். எல்லா மிருகங்களும் அன்புக்காக இயங்குது, தயவுக்காக இயங்குது, கருணைக்காக இயங்குது, காதலுக்காக இயங்குது. பெரும் அன்புடையது தான் காதல், பெரும் தயவுடையது தான் காதல், பெரும் கருணை உடையது தான் காதல். அந்த காதல் வாங்கக்கூடிய இடத்துல மிருகங்கள் இருக்கு, இந்த உயிரினங்கள்லாம் இருக்கு, இந்த செடி கொடி மரம் எல்லாமே. ஆனா இந்த மனிதன் மட்டும்தான் இந்த காதலை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கான். அப்படி சிறப்பு வாய்ந்த மனிதன் தான். ஏன்னா இந்த மனிதனுக்கு மட்டும்தான் மனம் இருக்கு. இந்த மனதுல இருந்து எழும்பக்கூடிய அன்பை வந்து அவன் வந்து எல்லா மிருகங்கள்கிட்டையும் காட்டுறான், விலங்குகள்கிட்டையும் காட்டுறான், எல்லா உயிரினங்கள்கிட்டையும் காட்டுறான், எல்லா மனிதர்கள்ட்டையும் காட்டுறான். அதுதாங்க காதல். அந்த மனதுல இருந்து எழும்பக்கூடிய அந்த அன்பு பெரும் அன்புடையது தான் காதலே. பெரும் அன்புடையது தான். பெரும் நான் வந்து உங்களை நேசிக்கிறேன், உங்களை வந்து நான் வந்து உங்க மேல அன்பு செலுத்துறேன்னா என்னது, அது காதல் தான். சரிங்களா? ஏன்னா காதல் இல்லைன்னா இந்த உலகமே கிடையாதுங்க. எல்லாமே காதல் தான். இப்போ வந்து மரம் செடி கொடி எல்லாமே இயற்கை, இந்த மனிதர்கள், உயிரினங்கள், மிருகங்கள் எல்லாமே காதலால தான் வாழ்ந்து இருக்கு. ஏன்னா இறைவன் வந்து நம்ம மேல வந்து காதல் காட்டலனா, அன்பு காட்டலனா இந்த உலகம் வந்து அசையாது. இந்த உலகம் வந்து அப்படியே வந்து சம்பிச்சு போயிடும். அந்த காதலால தான் இந்த உலகமே வந்து வாழ்ந்துன்னு இருக்கு. இறைவன் வந்து நம்ம கிட்ட ஒரு ஒரு வினாடியும் காதலை வந்து நம்ம கிட்ட வந்து காட்டினே இருக்காரு. அதை வந்து நம்ம உணர தெரியல. சரிங்களா? அப்ப காதல் என்பது என்னன்னா பெரும் அன்புடையது தான் காதல். அந்த காதல் வந்து இப்போ இந்த காலகட்டத்துல வந்து மிஸ்யூஸ் பண்ணின்னு இருக்காங்க. அந்த காதலை வந்து ஒரு ஒரு கலாச்சார சீர்கேடா போயின்னு இருக்கு. அந்த காதல் வந்து கன்றாவியா போயின்னு இருக்கு. நகை இருந்தால் தான் காதலிப்பேன், அழகு இருந்தால் தான் காதலிப்பேன், மேக்கப் போட்டால் தான் காதலிப்பேன், ட்ரெஸ்ஸு வந்து ஒரு ஒரு ஆடம்பரமாக ட்ரெஸ்ஸு போட்டால் தான் காதலிப்பேன், ஒரு அழகு பேரழகியாக இருந்தால் தான் காதலிப்பேன், அப்படியே ஐப்ரோ, அப்படியே அந்த லிப்ஸ்டிக்கு, அந்த மேக்கப்பு, ஹேரு, இதெல்லாம் வந்து ஒரு அழகாக இருந்தால் தான், பேர் அழகாக இருந்தால் தான் நான் வந்து காதலிப்பேன். அதே போல் வந்து ஆண்கள்கிட்ட வந்து பைக் இருந்தால் தான் நான் காதலிப்பேன். இதுமாரி டியூக்கு, கேடிஎம்மு, இதுமாரி பல்சரு, இது போல் இருந்தால் தான் நான் காதலிப்பேன். காரு, பென்ஸு, BMW, இது வந்து இது போல் நான் கார் வச்சிருந்தா தான் காதலிப்பேன். இது வந்து பணம் இருந்தால் தான் நான் காதலிப்பேன், நகை இருந்தால் தான், வீடு இதெல்லாம் இருந்தால் தான் நான் காதலிப்பேன். அப்படின்லாம் வந்து இப்போ வந்து கன்றாவித்தனமாக போயின்னு இருக்கு. அதெல்லாம் காதலே கிடையாது, அதெல்லாம் கன்றாவி, அதெல்லாம் வந்து அழுக்கு இழுக்கு, அதெல்லாம் கேவலமானது அதெல்லாம். அப்ப உண்மையான காதல் என்பது எதுனா, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருத்தவங்க மேல நம்ம வந்து காதலை காட்டினே இருக்கோம் பாத்தீங்களா, அதுதாங்க உண்மையான காதல். அது வந்து இறைவன் வந்து நம்ம கிட்ட காட்டினே இருக்கார், ஒரு ஒரு வினாடியும் நம்ம கிட்ட காட்டினே இருக்கார். அது நம்ம எப்படி வந்து நம்ம வந்து பார்க்கலாம்னா, ஒரு ஒரு வினாடியும் நம்ம சுவாசம் ஓடினே இருக்கு. நம்ம வந்து நம்மளே சுவாசத்தை நம்ம வந்து மூச்சு வந்து நம்ம இழுக்கலனா கூட அதுவே தானா ஓடினே தான் இருக்கு. புரியுதுங்களா? இதுல இருந்து வந்து நம்ம இறைவன் வந்து நம்மளை எப்படி காதலிக்கிறாருன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? மூச்சு ஓடுது, நம்ம வந்து காற்று வந்து சுவாசிக்கிறோம், உணவு கொடுக்குறாரு, நம்ம வந்து பழ வகைகள் கொடுக்குறாரு, அரிசி வகைகள் கொடுக்குறாரு, நவதானியங்கள் கொடுக்குறாரு, கீரை வகைகள் கொடுக்குறாரு, எவ்வளோ பூக்கள் கொடுக்குறாரு, எவ்வளோ வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளோ கொடுத்துன்னு தான் இருக்காரு. இந்த காற்றை கொடுக்குறாரு, நெருப்பை கொடுக்குறாரு, இந்த ஆகாயத்தை கொடுக்குறாரு, மண்ணை கொடுக்குறாரு, எவ்வளோ வந்து நம்மளுக்கு விதைகள் கொடுக்குறாரு, எவ்வளோ கொடுத்துன்னு தான் இருக்காரு. சரிங்களா? ஏன்னா காதல் என்பது கொடுத்து கொண்டே இருப்பது. நீ வந்து என்னை காதலிக்கிறியோ இல்லையோ, நான் வந்து உன்னை காதலிச்சுனே இருப்பேன். அன்கண்டிஷனல் லவ்னு சொல்றாங்களே, அந்த அன்கண்டிஷனா வந்து நான் வந்து காதலிச்சுனே இருப்பேன். அதுதான் வந்து பெரும் அன்புடையது. நான் உன்னை எப்பயுமே நேசிச்சுனே இருப்பேன். நீ என்னை வந்து வெறுக்கிறியா, உன்னை நான் காதலிப்பேன். என்னை வந்து நீ வந்து ஒதுக்குறியா, நான் உன்னை வந்து காதலிப்பேன். நீ வந்து என்ன ஜாதியா இரு, என்ன மதமா இரு, என்ன என்ன வேணா நீ இரு, ஆனா நான் உன்னை காதலிச்சுனே இருப்பேன். நீ கருப்பாரு, நீ வெள்ளையாரு, நீ மாநிறமா இரு, நீ அழகு இல்லாம இரு, நீ அசிங்கமா இரு, நீ என்ன வேணா நான் உன்னை காதலிப்பேன். ஏன்னா நான் உன் குணத்தை தான் காதலிக்கிறேன், உன்னோட மனசை தான் நான் காதலிக்கிறேன், உன்னோட உள்ளத்தை தான் நான் காதலிக்கிறேன். அதுதான் உண்மையான காதல். புரியுதுங்களா சொல்றது? ஏன்னா உனக்கும் உயிர் இருக்கு, எனக்கும் உயிர் இருக்கு, உனக்கும் சுவாசம் இருக்கு, எனக்கும் சுவாசம் இருக்கு, உனக்கும் ரெண்டு கை இருக்கு, எனக்கு ரெண்டு கை இருக்கு. புரியுதுங்களா? எல்லாருக்குமே உயிர்கள் இருக்கு, எல்லாமே உயிர் இருக்கு. சரிங்களா? அந்த உயிர் எல்லாருக்குமே சமமா தான் இறைவன் படைச்சிருக்காரு. ஏன்னா எல்லாருக்குமே பசி இருக்கு. நம்மளுக்கு எப்படி பசி எடுப்பது போல எல்லாருக்குமே பசி எடுக்கும். புரியுதுங்களா சொல்றது? இது போல நம்ம வந்து நினைச்சு எல்லாரையும் நம்ம காதலிக்கணும். அதுதான் உண்மையான காதல், அதுதான் அன்கண்டிஷனான காதல். புரியுதுங்களா சொல்றது? நிறைய பேர் வந்து இந்த அழகை பத்திலாம் காதலிப்பாங்க. அப்துல் கலாம் சொல்றாரு, அழகை பத்தி கனவு காணக்கூடாது. அந்த அழகை நீங்க வந்து கனவு காணீங்கன்னா அந்த அழகுக்கான கடமைகள் வந்து பாழாக போயிடும். நீங்க வந்து இப்ப உங்க அழகை நீங்க வந்து கனவு காணுனே இருக்கீங்க, கண்ணாடி பாக்குறீங்க, உங்க ஹேர் ஸ்டைல்லாம் பண்றீங்க, முடி சீவுறீங்க, கண்ணாடி போடுறீங்க, ட்ரெஸ்ஸஸ் பண்றீங்க, ஷூலாம் போடுறீங்க, எல்லாம் பண்றீங்க. ஆனா உங்க வீட்டுல வந்து வறுமை இருக்கும், ஏழ்மை இருக்கும், கூழுக்கு கஞ்சிக்கு இதெல்லாம் வந்து வழி இல்லாம இருக்கும். ஆனா நீங்க இதெல்லாம் வந்து உங்க அழகையே பத்தி சிந்திச்சிருந்தீங்கன்னா உங்க வீட்டோட நிலைமை, உங்களோட வறுமை, உங்களோட ஏழ்மை, உங்க அப்பா அம்மாவோட நிலைமை, இதெல்லாம் எங்க போறது? நடு ரோட்டில் தான் நிக்கணும். அப்ப அப்துல் கலாம் சொல்றாரு, உங்க அழகை கனவு காணாதீங்க, உங்க வாழ்க்கையை எப்படி நீங்க சிறப்பா மாத்தலாம், உங்க ஏழ்மையை எப்படி வந்து நீக்கலாம், உங்க ஏழ்மையை உங்க வறுமையை எப்படி நீக்கலாம், அப்பா அம்மாவை எப்படி வந்து நல்லா பாத்துக்கலாம், உங்க வாழ்க்கையை எப்படி சிறப்பா மாத்தலாம், அது போல நீங்க கனவு காணுங்க. அது வந்து அந்த கடமையை நம்ம கனவு காணணுன்றார். அந்த கடமையை கனவு காணுனா வாழ்க்கையே அழகா மாறும்னு சொல்றாரு. சரிங்களா? அப்படி மாறினவர் தான் அப்துல் கலாம் வாழ்க்கை, அப்படி மாறினவர் தான் வேலுநாச்சியார் வாழ்க்கை, அப்படி மாறினவங்க தான் வந்து எவ்வளோ அஞ்சலி அம்மா இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, சாதித்த தலைவர்கள், அறிவாளிகள், பேரறிவாளிகள் எவ்வளோ இருக்காங்க. நம்ம முன்னுதாரணமா எவ்வளோ நம்ம பார்த்துன்னு தான் இருக்கும். சரிங்களா? அப்போ நம்ம வாழ்க்கையில எப்படி நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போகலாம், அதை தான் நீங்க அந்த கனவு தான் இருக்கணுமே தவிர நம்ம ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கு, முடி எப்படி இருக்கு, நம்ம இதெல்லாம் இல்லையேன்ட்டு எவ்வளோ பேருக்கு மன உளைச்சல் பார்த்தீங்களா? இந்த இளைஞர்களுக்கு, மாணவர்கள்லாம் எவ்வளோ பெரிய மன உளைச்சல். இதெல்லாம் மன உளைச்சலே வரக்கூடாதுங்க, இதெல்லாம் வரவே கூடாது. ஏன்னா எப்படிப்பட்ட லட்சியங்கள் இருக்கணும்ன்றது பெரியவங்க எவ்வளோ நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த மாணவர்களுக்கு, இந்த மாணவிகளுக்குலாம் எவ்வளோ சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம வந்து அந்த நூல்களை எடுத்து வச்சு நம்ம பார்க்கல, படிக்கல. பெரியவங்க வந்து அதை சொன்னா கூட நம்ம கேட்கல. நம்ம வந்து ஒரு அழகோட கவர்ச்சியாகட்டும், இல்லை அந்த மோகமாகட்டும், இல்லை பைக்கோட மோகமாகட்டும், அந்த கவர்ச்சி ஆகட்டும், கார் கவர்ச்சி, நம்ம பண கவர்ச்சி, இந்த பணத்தால்லாம் வந்து காதல் எவ்வளோ சிதைஞ்சு போயிடுச்சு. பணத்தாலே வந்து இவன் கோடீஸ்வரனா இருக்கான், லட்சாதிபதியா இருக்கான், இவன் ஆயிரக்கணக்கான பணம் வச்சிருக்கான், பென்ஸ் வச்சிருக்கான், BMW வச்சிருக்கான், அழகா இருக்கான், ஹேண்ட்ஸமா இருக்கான், ஷூ போட்டிருக்கான், சூர்யா போல இருக்கான், அஜித் போல இருக்கான், விஜய் போல இருக்கான்லாம் காதலிச்சு எவ்வளோ பெண்களோட வாழ்க்கை எவ்வளோ சிதைஞ்சு போயிருக்குங்க. அதெல்லாம் காதலே கிடையாது, அதெல்லாம் பொய்யான காதல், அதெல்லாம் பொழப்புக்கான காதல். உண்மையான காதலா இருக்கணும், சத்தியமான காதலா இருக்கணும். அது வந்து எதுவுமே எதிர்பார்க்காம இருக்கணும். அதுதான் வந்து உண்மையான காதல், நேர்மையான காதல். அது வந்து அன்கண்டிஷனல் லவ்வா இருக்கணும், சரிங்களா? அது வந்து ஏழ்மையை பார்த்தும் வரலாம், வறுமையை பார்த்தும் வரலாம், உங்க குடும்ப சூழ்நிலையை பார்த்தும் வரலாம். ஏன்னா இப்ப நீங்க குடும்ப சூழ்நிலைலாம் பாத்தீங்கன்னா அந்த காதலே வராது. முதல்ல எந்த காதல் வராதுன்னா, தனிப்பட்ட ஒரு காதல் வருது பாத்தீங்களா, தனிப்பட்ட ஒரு சுயநலமான ஒரு காதல் வருது பாத்தீங்களா, செப்பரேட்டா ஒரு குறுகிய வட்டத்துல அவன் வந்து ஒரு குறுகிய வட்டத்துல காதலிக்கணும்னு நினைக்கிறேன் பாத்தீங்களா, அந்த காதல் வராது. ஒரு பேரன்பு உடைய காதலா வந்து வரணும்னா நீங்க வந்து உண்மையான காதலை நோக்கி பயணம் பண்ணணும். உண்மையான காதலை நோக்கி பயணம் பண்ணாத மட்டும்தான் பெரும் அன்புடைய காதலா உங்களுக்கு வந்து வரும். இந்த உலகத்தையே நேசிக்கக்கூடிய அன்பு, இந்த உலகத்தையே காதலிக்கக்கூடிய அன்பு, அப்பதான் அந்த அன்பு உங்களுக்கு வரும். ஏன்னா எப்ப நீங்க வந்து இந்த உலகத்தை நீங்க வந்து இந்த இயற்கையை, இந்த உலகத்தை உங்க உயிரை போல எல்லா உயிரையும் நீங்க நினைக்கிறீங்களோ அப்பதான் வந்து ஒரு பெரும் கருணை உங்களுக்கு வரும். அந்த பெரும் கருணை தான் அந்த காதலே. அந்த காதல் உண்மையான காதல், அதுதான் சத்தியமான காதல், அதுதான் நிலையான காதல், அதுதான் அழிவில்லாத காதல், அதுதான் வந்து இறைவனோட உங்களை கலக்கக்கூடிய காதல். அதான் சொல்லுவாரு திருஞான சம்பந்தர் கூட சொல்லுவாரு, காதல் எப்படி எப்படி காதலிக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னு சொல்லுவார். அப்ப காதலாகி கசிந்துனா என்னது? ஒரு நாய்க்குட்டி போகுது, ரோட்ல போகுது, திடீர்னு அடிப்படுது, அடிப்பட்ட உடனே கால் உடையுது. அதை பார்த்த உடனே அந்த அது மேல இருக்கிற காதல், ஐயோ நம்ம உயிர் போல தானே அந்த உயிரும், நமக்கு போல தானே, நமக்கு வலிக்கிறது போல தானே அதுக்கும் வலிக்கும் அப்படின்ற அந்த காதல் வந்து கசியணுமா, அந்த கண்ணுல இருந்து தண்ணி வரணுமா, அந்த நாய்க்கு அடிபட்டா அப்படியே கண்ணுல இருந்து தண்ணி வரணுமா, அதுதான் பெரும் அன்பு, அதுதான் பெரும் காதல்ன்றார். அந்த காதல் வரணும்ப்பா உனக்கு, உன் உயிரை போல தம் உயிரை போல எல்லா உயிரும் நேசிக்கணும்ப்பா, அதுதான்ப்பா பெரும் அன்பு, பெரும் காதல்பா. அந்த காதல், அந்த உண்மையான காதல், அந்த சத்தியமான காதல், அந்த நிலையான காதல் உனக்கு வரணும்பான்ட்டு திருஞான சம்பந்தர் சொல்றாரு, சரிங்களா? அது போல காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே அப்படின்ற. நமச்சிவாயனா என்னது? இந்த அஞ்சு பஞ்சபூதம் தான். இந்த அஞ்சு பஞ்சபூதம் நம்மளை வந்து காதலிக்கலைன்னா நமக்கு பழ வகைகள் கிடைக்காது, கீரை வகைகள் கிடைக்காது, அரிசி வகைகள் கிடைக்காது. இந்த அஞ்சு பஞ்சபூதம் தான். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மண் தான். இந்த மண் இல்லைன்னா எதுவுமே நம்மளுக்கு இல்லை. இந்த சூரியன் இல்லைன்னா எந்த விதையும் வந்து முளைப்பது கிடையாது. இரவு இல்லைன்னா அந்த குளிர்ச்சி நம்மளுக்கு கிடைக்கிறது கிடையாது, சரிங்களா? இந்த சூரியன் இல்லைன்னா வெளிச்சம் நம்மளுக்கு கிடைக்காது. அப்ப இருளிலே தான் நம்ம இருக்கணும். அப்ப இந்த ஆகாயம் இல்லைன்னா மழை வராது. நீர் இல்லைன்னா நம்ம வந்து நீரின்றி அமையாத உலகு, புரியுதுங்களா? நீர் இல்லைன்னா நம்மளால வாழ முடியாது, உணவு இல்லைன்னா வாழ முடியாது, புரியுதுங்களா? இது போல நம்மள இயற்கை நம்மள வந்து பேரன்பு கொண்டு நம்மளை காதலிக்குது, புரியுதுங்களா? இந்த காதலுக்கு நம்ம வரணுங்க. நம்ம வந்து சுயநலமான அன்பு போயிடக்கூடாது, சுயநலமான வந்து ஒரு குறுகிய காதலுக்கு நம்ம போயிடக்கூடாது. ஏன்னா இந்த உடல் நம்ம அழிய போறது, சரிங்களா? இப்போ உண்மையான நீங்க காதலுக்கு நீங்க வரணும்னா இது போலலாம் நீங்க சிந்திக்கணும். இப்ப ஒரு பெண் வந்து தூங்கி ஏஞ்சி காலைல வந்து கண் விழிக்கிறாங்க. கண் விழிச்ச உடனே கண்ணில் வந்து அழுக்கு இருக்கு, காதுல குறும்பி வரும், வாயில வந்து கோழை வரும், மூக்குல வந்து இது வரும், அழுக்கு வரும். புரியுதுங்களா சொல்றது? அப்போ உடம்பே ஒரு இதா இருக்கும், அழுக்கா இருக்கும். இது போல பார்த்தா நம்மளுக்கு காதல் வருமா? அப்ப வந்து நம்மளுக்கு சுயநலமான காதல் வரக்கூடாது. புரியுதுங்களா? அப்ப உண்மையான காதல் வரணும்னா அப்படியும் பார்த்தாலும் காதல் வரணும். அதுதான் உண்மையான காதல், அதான் நேர்மையான காதல், அதான் சத்தியமான காதல். புரியுதுங்களா சொல்றது? அப்ப இந்த உடம்பு ஒரு 4 நாள் விட்டா கூட ஒரு அழுக்காயிடும். இந்த உடம்பு ஒரு அழுக்காயிடும். பக்கத்துலேயே வராத, நாத்தம் அடிக்குது, உன் அக்கல்ல இருந்து நாத்தம் வருது, உன் ட்ரெஸ்ல இருந்து நாத்தம் வருது அப்படின்னு நம்ம வந்து சொல்ற மனநிலையில தான் நம்ம இருக்கிறோம். மனிதர்கள்லாம் அப்படிதான் இருக்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட காதல் நம்மளுக்கு வந்து என்ன பிரயோஜனம்? அது சுயநலமான காதல் தானே. புரியுதுங்களா சொல்றது? அப்போ உங்க சுயநலமான காதலுக்காக தான் நீ அந்த குறுகிய காதல்ல ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ காதலிக்கிறீங்க. அந்த சுயநலமான காதல் நான் சொல்ல வரல. அப்படி வந்து மகான்களோ சித்தர்களோ அருளாளர்களோ சொல்லல. சரிங்களா? பொதுநலமான காதல் வரணும். சரிங்களா? அவங்க அழுக்கா இருந்தாலும் காதலிக்கணும், அவங்க பிச்சைக்காரியா இருந்தாலும் காதலிக்கணும், அவங்க வந்து பிச்சைக்காரனா இருந்தாலும் காதலிக்கணும், அவங்க கார்னாலும் காதலிக்கணும், பைக்கில்னாலும் காதலிக்கணும், பணம்னாலும் காதலிக்கணும். புரியுதுங்களா சொல்றது? அவங்க எப்படி இருந்தாலும் காதல் வரணுங்க. அதுதான் உண்மையான அன்பு, அதுதான் சத்தியமான அன்பு, அதுதான் நேர்மையான அன்பு. அந்த அன்பை தான் வந்து இறைவன் எதிர்பார்க்கிறார். சரிங்களா? அந்த அன்பு தான் வந்து அவர் சொல்லுவாரு, அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிறார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரேன்னு சொல்லுவார். அன்பு தாங்க இறைவன், அன்பு தான் கடவுள். அந்த அன்பும் இறைவனும் பிரிக்கவே முடியாது. நீங்க அன்பை காட்டினாலே அங்க இறைவன் வந்துருவார். புரியுதுங்களா? காக்கா மேல காதல் வரணும், குருவி மேல காதல் வரணும், நாய் மேல காதல் வரணும், பூனை மேல காதல் வரணும், எல்லா உயிரினங்கள் மேல காதல் வரணும். அதுதான் உண்மையான காதல், அதுதான் வந்து பொதுநலமான காதல். அதுதான் நீங்க உங்க உயிர் போல நீங்க எல்லா உயிரையும் நேசிக்கக்கூடிய காதல். அதான் சொல்லுவார், எங்கே கருணை இயற்கையின் உள்ளே அங்கே விளங்கும் அருட்பெருஞ்சோதின்னு சொல்லுவார். அப்ப எங்கே விளங்குது கருணை, எங்க விளங்குது பெரும் அன்பு, எங்க விளங்குது பெரும் காதல், எங்க விளங்குதுன்னா இந்த கருணையில தான் விளங்குது. இந்த கருணை எங்க இருக்குன்னா இயற்கையில தான் இருக்கு. இந்த இயற்கை நம்மளுக்கு வந்து இயற்கை இல்லைன்னா ஒரு நிமிஷம் கூட நம்மளால வாழ முடியாதுங்க. அப்படியே செம்பச்சு போயிடும், அந்த உலகமே செம்பச்சு போயிடும். அப்ப இயற்கை தான் உலகம், இயற்கை தான் நம்ம மனிதர்கள், இயற்கை தான் உயிர்கள். அப்ப இந்த இயற்கையை நம்ம காதலிக்கலைன்னா அப்ப நம்ம பெரும் சுயநலவாதி, பெரும் சுயநலவாதி. நம்மளாம் வந்து வாழறதுக்கே வந்து தகுதி இல்லாதவன். புரியுதுங்களா சொல்றது? அப்ப இயற்கை தான் பெரும் கொடையா இருக்கு, பெரும் வள்ளல் எதுனா இந்த இயற்கை தான். அந்த இயற்கை தான் ஈசன், அந்த இயற்கை தான் சிவம், அந்த இயற்கை தான் கடவுள், அந்த இயற்கை தான் இறைவன், அந்த இயற்கை தான் பிரபஞ்சம். எல்லாமே இயற்கை தாங்க. இயற்கை தான் முதல், இயற்கை தான் முடிவு, எல்லாமே இயற்கை தான். இயற்கை தான் நீங்களும், இயற்கை தான் நானும். அந்த இயற்கையை பெரும் காதல் கொண்டு நம்ம நேசிக்கணும். அதுதான் உண்மையான காதல். இதை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த காதலுக்கு உண்மையான காதலுக்கு வாங்க. உண்மையான காதலுக்கு வந்தால் தான் நம்ம அழிவில்லாத தன்மைக்கு போக முடியும், நிலையான தன்மைக்கு போக முடியும், இறைவனோட போய் கலக்க முடியும். இதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம உடம்புல நீங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்னி இருக்கு, ஹார்ட் இருக்கு, நுரையீரல் இருக்கு. நீங்க உடம்பே எடுத்துங்க, திடீர்னு கிட்னி ஃபெயிலியர் ஆகும். திடீர்னு கிட்னி ஃபெயிலியர் ஆனால் அவன் எவ்வளோ தீய பழக்கத்தில் இருப்பான், அதெல்லாம் விட்டுருங்க, செகண்டரி. நான் என்ன சொல்ல வரேன்னா, கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. கிட்னி ஃபெயிலியர் ஆன உடனே நம்ம என்ன பண்ணுறோம், கிட்னிக்காக ஐயோ இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் கிட்னி இருந்ததே, நம்ம வந்து அதை பாதுகாக்கலையே, அதை வந்து அதோட அருமை பெருமைலாம் நம்மளுக்கு தெரியலையே. புரியுதுங்களா சொல்றது? அது வந்து இல்லாத போகும்போது தான் நம்மளுக்கு வந்து அதோட அருமை பெருமைலாம் தெரியுது. அப்ப கிட்னி நம்ம பாதுகாக்கல, அதுக்கு வந்து என்ன நல்லது அதுக்கு என்ன கெட்டது நம்ம பார்க்கவே இல்லை. புரியுதுங்களா சொல்றது? அதுக்கு நம்ம வந்து ஐயோ கிட்னி போயிடுச்சு, இனிமேட்டு வாழ்க்கையே இல்லையே, இனிமேட்டு வந்து கிட்னி எங்க கிட்னி கிடைக்கும், எவ்வளவு காசு கொடுத்து நம்ம வாங்கலாம் அப்படின்னு தான் நம்ம போவோம். புரியுதுங்களா? இவ்வளவு நாள் நமக்கு கிட்னி இருந்தது, ஹார்ட் இருந்தது, எல்லாமே இருந்தது, நுரையீரல் இருந்தது, இதயம் இருந்தது, கண்ணு இருந்தது, காது இருந்தது, இதெல்லாம் நம்ம நேசிக்கவே இல்லையே, இதெல்லாம் நம்ம காதலிக்கவே இல்லையே, நம்மள நம்மளே வந்து காதலிக்கலையே. புரியுதுங்களா? நம்ம இல்லாத போகும்போது தானே, கால் இல்லாத போகும்போது வருத்தப்படுறோம், கை போயிடுச்சுன்னா வருத்தப்படுறோம், ஏங்குறோம், ஐயோ கை இல்லையே, கால் இல்லையே, இதயம் இல்லையே, நுரையீரல் இல்லையே, கண்ணு இல்லையே, இதெல்லாம் நம்ம வந்து இருக்கும்போது நம்மளுக்கு தெரியல. அப்ப அதே போல அப்பா அம்மா இருக்கும்போதும் தெரியல, நண்பர்கள் இருக்கும்போதும் தெரியல, அதே போல மனைவி, மக்கள், இந்த சொந்தக்காரங்க, பந்தக்காரங்க, இந்த உயிரினங்கள் இதெல்லாம் இருக்கும்போது தெரியல. அது புரியுதுங்களா சொல்றது? அப்ப இல்லாத போகும்போது தான் நம்ம அதோட அருமை பெருமைலாம் தெரியுது. அப்பதான் நம்ம வந்து ஏக்கப்படுறோம், வருத்தப்படுறோம், புரியுதுங்களா? அப்பதான் வேதனைப்படுறோம், எல்லாமே பண்றோம். அப்ப இருக்கும்போது நீங்க வந்து உங்களை நேசிங்க, இதயத்தை நேசிங்க, உங்க உடம்ப நேசிங்க, இந்த கண்ணு காது இதெல்லாம் படைச்ச இறைவனை நேசிங்க. புரியுதுங்களா சொல்றது? இதெல்லாம் படைச்ச இயற்கையை நேசிங்க, பிரபஞ்சத்தை நேசிங்க, இந்த உயிரினங்களை நேசிங்க, எல்லாத்தையும் பேரன்பு கொண்டு காதலிங்க. அப்பதான் நீங்க அழிவில்லா தன்மைக்கு போக முடியும், நிலையான தன்மைக்கு போக முடியும். சரிங்களா? இதுதான் மகான்கள் சித்தர்கள்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். இதுதான் ஞானக்கல்வி, இதான் யோக கல்வி, இதான் தவக்கல்வி, இதான் இறைக்கல்வி, இதான் சாகா கல்வி. புரியுதுங்களா சொல்றது? இந்த கல்வியை, இந்த காதல் மார்க்கத்தை, இந்த உண்மையான காதல் மார்க்கத்தை நீங்க வந்து இதுல பயணம் பண்ணணும், அழிவில்லா தன்மைக்கு நீங்க பயணம் பண்ணணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.